இயேசு பன்னிரண்டு சீஷருக்கும் எதற்காக வல்லமையும் அதிகாரமும் கொடுத்தார்? பிசாசுகளை துரத்தவும் பிணியாளிகளை சொஸ்தமாக்கவும். எதை குறித்து பிரசங்கிக்க இயேசு சீஷர்களை அனுப்பினார்? தேவனுடைய ராஜ்யம். இயேசு சீஷர்களிடம் எவைகளை எடுத்துக்கொண்டு போக வேண்டாம் என்றார்? தடி, பை, அப்பம் மற்றும் காசு. சீஷர்கள் தங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு சாட்சியாக உதறி போட வேண்டியது என்ன? கால்களில் படிந்த தூசி. இயேசுவை குறித்து சொல்லிக் கொண்டவைகளால் கலக்கமடைந்தவன் யார்? ஏரோது. ஜனங்களை எதற்காக அனுப்பிவிட சீஷர்கள் வேண்டினார்கள்? போஜன பதார்த்தங்களை சம்பாதிக்க. இயேசு யாரிடம் ஜனங்களுக்கு போஜனம் கொடுக்க சொன்னார்? சீஷர்கள். சீஷர்களிடம் இருந்தது என்ன? ஐந்து அப்பம் இரண்டு மீன். ஐந்து அப்பம் இரண்டு மீனை இயேசு ஆசீர்வதித்த பின் எத்தனை பேர் சாப்பிட்டனர்? ஏறக்குறைய ஐயாயிரம் பேர். ஐந்து அப்பம் இரண்டு மீனின் அற்புதம் எந்த பட்டணத்தின் வனாந்தரத்தில் நடந்தது? பெத்சாயிதா. ஐந்து அப்பம் இரண்டு மீனின் மீதியான துணிக்கைகள் எவ்வளவு? பன்னிரண்டு கூடை. நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள்? கேட்டவர் யார்? இயேசு. நீர் தேவனுடைய கிறிஸ்து கூறியவன் யார்? பேதுரு. தாம் கொல்லப்படவும் மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்திருக்கவும் வேண்டியதை சீஷர்களிடம் கூறியவர் யார்? இயேசு. இயேசுவை பின்பற்ற விரும்புகிறவன் எதை வெறுக்க வேண்டும்? தன்னைத்தான். இயேசுவை பின்பற்ற விரும்புகிறவன் அனுதினமும் எதை எடுக்க வேண்டும்? தன் சிலுவையை. இயேசுவின் நிமித்தம் எதை இழக்கிறவன் அதை இரட்சித்துக் கொள்ளுவான்? தன் ஜீவன். மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தினாலும் எதை கெடுத்து நஷ்டப்படுத்தினால் லாபம் என்ன? தன்னைத்தான். இயேசுவையும் அவர் வார்த்தையையும் குறித்து வெட்கப்படுபவனை குறித்து வெட்கப்படுபவர் யார்? மனுஷகுமாரன். பேதுரு, யாக்கோபு மற்றும் யோவானுடன் இயேசு எதற்காக மலையின் மேல் ஏறினார்? ஜெபம் பண்ண. இயேசு ஜெபம் பண்ணுகையில் அவருடைய எது மாறிற்று? எது வெண்மையாகி பிரகாசித்தது? முகரூபம், வஸ்திரம். மகிமையோடே காணப்பட்டு இயேசுவின் மரணத்தை குறித்து பேசிக்கொண்டிருந்தவர்கள் யார்? மோசே, எலியா.
எவர்களுக்கு கூடாரங்கள் போடுவோம் என்று பேதுரு கூறினான்? இயேசு, மோசே மற்றும் எலியா. பேதுரு பேசுகையில் அவர்களை நிழலிட்டது எது? ஒரு மேகம். இவர் என்னுடைய நேசகுமாரன், இவருக்கு செவி கொடுங்கள். சத்தம் உண்டான இடம் எது? மேகம். மகனை கடாட்சித்தருள வேண்டுமென்று வேண்டியவனின் குமாரனை பிடித்தது எது? ஒரு ஆவி. விசுவாசமில்லாத மாறுபாடான சந்ததியே என்று இயேசு யாரை அழைத்தார்? சீஷர்களை. குமாரனை பிடித்திருந்த ஆவியை துரத்தாதவர்கள் யார்? சீஷர்கள். சீஷர்களுக்குள் எதை பற்றின வாக்குவாதம் உண்டானது? எவன் பெரியவன்? சிறு பிள்ளையை ஏற்றுக்கொள்கிறவன் யாரை ஏற்றுக்கொள்கிறான்? இயேசுவை. இயேசுவை ஏற்றுக்கொள்கிறவன் யாரை ஏற்றுக்கொள்கிறான்? இயேசுவை அனுப்பினவரை. பட்சத்தில் இருக்கிறவன் யார் என்று இயேசு கூறினார்? விரோதியாயிராதவன். எந்த ஊரார் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை? சமாரியர். எது இறங்கி ஜனங்களை அழித்து போடுவது இயேசுவுக்கு சித்தமா என்று யாக்கோபும் யோவானும் கேட்டார்கள். அக்கினி. மனுஷகுமாரன் எதை அழிக்காமல் அதை ரட்சிக்க வந்தார்? மனுஷருடைய ஜீவன். தலை சாய்க்க இடமில்லாதவர் யார்? மனுஷகுமாரன். யார் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும்? மரித்தோர். கலப்பையின் மேல் கை வைத்து பின்னிட்டு பார்க்கிறவன் எதற்கு தகுதியானவன் இல்லை? தேவனுடைய ராஜ்யத்துக்கு.